erodevillagelife-லேருந்து லோகநாயகி. சண்டே அதுவுமா நல்லா சிக்கன் சாப்பிட்டு வந்துட்டு வந்த உடனே வந்துட்டு குமிஞ்சு குமிஞ்சு எடுத்து எண்டு கேப் போட்டு நல்லா சலுப்பாயிருச்சு. சரி ஓகே, இந்த பத்து பத்து பதினஞ்சு கேப் மட்டும் போட்டால் போதும், நம்ம வீட்டுக்கு கிளம்பிடலான்னு பார்த்துட்டு இருந்தேன். கரெக்டாக வந்து ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. சரி அப்படியே ரெண்டு பேரும் வாங்க, நம்ம அந்த செக் பண்ணி அப்படியே தண்ணி விட்டுட்டு அதுக்கு வந்துட்டு திருப்பி மடித்து கேப் போட்டு விட்டுறலாம் அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஈவினிங் டைமில் வந்துட்டு செய்கிறதுக்கு ஜாலியாக தான் இருக்கும் காட்டுக்குள்ளே. ஃபஸ்ட்டு ஆளுங்களாம் வந்து அந்த ஹோஸ்லாம் பார் மேலே இழுத்து போட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கரும்பு வெட்டின காட்டுக்குள்ளே அந்த கட்டு கரும்புக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக பயிரெலாம் தளைஞ்சிருக்கும்ல, அது மேலேயே வந்து நடுப்பாரில் இழுத்து போட்டுட்டு போகும்போது அந்த ஹோஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் கோண கோணையாக போயிருச்சு. சரி அதை வந்து அந்த பக்கம் ஒருத்தர் இந்த பக்கம் ஒருத்தரை பிடிச்சிட்டு நேராக இழுத்து போட்டுடலாம் அப்படின்னாங்கன்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அதை எல்லாத்தையுமே நேராக பண்ணிவிட்டு அப்புறமா மோட்ரு போட்டு தண்ணி விட்டு செக் பண்ணி எல்லா ஹோல்ஸ்லேயும் அடைச்சிருக்கிற மண் எல்லாம் வெளியில் வந்துடும். அதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அப்படியே தண்ணி வர விட்டுட்டு அதுக்கப்புறமா மடித்து கேப் போட்டு விட்டுறது. அப்புறமா பார்த்தீங்கன்னா காடு ஃபுல்லாக பாஞ்சிரும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிப் ஹோஸ் இருக்கிறதுக்கும் பார் இருக்கிறதுக்கும் நேராக நேராக இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். பாருக்கும் ஹோஸுக்கும் கரெக்டாக இருக்கும் இழுத்து போடுறதுக்கு. ஆனால் ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில வயலெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரிப் ஹோஸ் இருக்கிறதுக்கும் பார் இருக்கிறதுக்கும் சம்மந்தமே இருக்காது, கோண கோணையாக இருக்கும். அந்த கோட்டில் இருக்கிற ஹோஸை வந்து அப்படியே இந்த பாருக்கு கொஞ்சம் வளைச்சு வளைச்சு எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் கொஞ்சம் கோண கோணையாக போயிடும். அதெல்லாம் நேரம் எடுத்து போட்டுட்டு அப்புறமா தண்ணி விட்டு செக் பண்ணிட்டு எண்டு கேப் போட்டோம். இவனை பாருங்க, ஒரே ஒரு ஹோஸ் போடுறதுக்குள்ளே எவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருக்கிறான்ட்டு. இது அப்படிதான் வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வதங்கின மாதிரி இருக்கும். நம்ம ஈஸியாக வளைக்கும் போது வளைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அப்படியே அழுத்தி பிடிச்சி போட்டுடலாம். ஆனால் அந்த தண்ணி பட்டு அப்படியே ஈரமாகி இந்த விறுவிறுப்பாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஹோஸ் அப்படியே விரைச்ச மாதிரி இருக்கும், மடக்கவே முடியாது. அதனால கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான். சரி எப்படியோ ஒன்று போடு, தண்ணி வேஸ்ட்டாக போயிட்டு இருக்குது, நான் போய் அடுத்த வெயிலுக்கு போடுறேன்னு சொல்லிட்டு நானும் கிளம்பிட்டேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வேறு பத்தாமல் இருக்குது. ஒரு நாள் மோட்டர் ஓடுனாலே கிணத்துல தண்ணி தீர்ந்து போயிடுது. அதனால தான் ட்ரிப் போட்டதே. அதுவும் கரும்பு காடு ஃபுல்லாக வெட்டி தீ வச்சதுக்கும் இந்த வெயில் கருக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டை கரணை எல்லாமே வந்து நிறைய பட்டுருச்சு, அதாவது செத்து போச்சு கரணை எல்லாம். அதனால வந்து கரணையும் வாங்கிட்டு வந்து இனி நிறைய அந்த சொட்டை சொட்டையாக இருக்கிற இடத்துல எல்லாம் அந்த கோடாரி வச்சு வெட்டி வெட்டி கரணை போட்டு மறுபடியும் மூடி விட்டு தண்ணி கட்டணும். அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போதே சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா சிஸ்டர்லாம் வீட்டிலேருந்து வந்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு சரி ஓகேன்ட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்துட்டோம் டக்குன்னு வீட்டுக்கு. வந்துட்டு அவங்கெல்லாம் கிளம்பி போனதுக்கப்புறமா வரும்போது பார்த்தீங்கன்னா சஷ்வின் வந்து சைக்கிளில் தான் வந்தான். நான் நடந்து வந்துட்டு இருக்கிறேன், என் தோலை பிடிச்சிட்டு ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கிறான். இப்போல்லாம் வந்து வாசலில் கட்டல் எடுத்துகிட்டு வந்து போட்டுக்கிறது. அதுவும் வெயில் காலம் ஆரம்பிச்சதுலேருந்து சஷ்வினால் வந்து ஹீட்டு தாங்கவே முடியல போல இருக்குது. நான் வெளியில தான் படுப்பேன் வெளியில தான் படுப்பேன், நேச்சுரலாக காற்று வாங்கிட்டு தான் படுப்பேன்னு சொல்லிட்டு கட்டில் மெத்தை எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து வெளியில் போட்டுக்கிறது. நானும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா எல்லாரும் டீ வச்சு குடிச்சிட்டு மத்தியானமாக வச்ச சிக்கன் கிரேவி குழம்பு எல்லாமே இருந்துச்சு. வெறும் சாதம் மட்டும் வச்சுட்டு சாப்பாட்டு வேலையை முடிச்சாச்சு. வெளியிலே எடுத்துக்கொண்டு வந்து நல்லா வேடிக்கை பார்த்துட்டு பார்த்துட்டே காத்தோட்டமாக உட்காந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா மாமாவும் சஷ்வினும் பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியிலேயே வந்து கட்டில் போட்டு படுக்கிறேன்னு சொல்லிட்டு படுத்துட்டாங்க.
ஹஸ்பண்ட் வந்துட்டு கரும்பு காட்டில் தண்ணி பாஞ்சிட்டு இருக்க போக வர இருந்துகிட்டே இருப்பாங்க. சும்மா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை போய் போய் பார்த்துட்டு கேட் வால் மாற்றி விட்டுட்டு வந்துட்டு இருப்பாங்க. இது அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இந்த கார் ஷெட்டுக்கு மேலே வந்து சிமெண்ட் ஷீட்டு தான் போட்டிருக்கிறதுனால நல்லா வந்துட்டு சூடு இறங்குது. வெயில் வந்து தாங்கவே முடியறது இல்லைன்றதுனால மேலே வந்து பச்சை ஓலையை போட்டுடலாம். அப்போ தானே தேங்காயெல்லாம் வெட்டணும். அதனால தென்னை மரத்து மட்டையெல்லாம் வெட்டி விட்டுருக்குறாங்க, பச்சை ஓலையாக கிடக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து போடலான்ட்டு மாமாவும் சஷ்வினும் வந்து எல்லாம் இழுத்துட்டு வந்தாங்க. ஒரு பத்து இருபது ஓலைக்காட்டை இழுத்துட்டு வந்து போட்டு வச்சிருக்காங்க. அப்புறமா ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து மேலே ஏறி டக்கு டக்குன்னு போட்டு வந்துட்டாங்க. அந்த கார் நிற்கிற இடத்துக்கு மேலேயெல்லாம் போடலை. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு சேர் போட்டு அங்கே தான் உட்காந்துட்டு இருப்போம். யார் வந்தாலுமே பேசுறதுக்கு, சும்மா அப்படியே கடத்துற வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, டீ குடிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அங்கே தான் உட்காந்துட்டு இருப்போம். ஸோ அந்த இடத்துக்கு மேலே மட்டும் போட்டு விட்டுறலாம்னு சொல்லிட்டு ஒரு பத்து இருபது ஓலைக்கு மேலே போட்டு விட்டாங்க. சரி போட்டாங்க. நைட் வந்துட்டு கட்டில் போட்டு இங்கேயே தான் படுப்பாங்க. வெளியில பார்த்தீங்கன்னா ஒரு பாதி நைட்டில் வந்துட்டு ரொம்ப விறுவிறுப்பு அதிகமாயிருதுன்ட்டு சரி இதுக்குள்ளே கட்டில் போட்டு படுத்துக்கலாம்னு சொல்லிட்டு மாமாவும் சஷ்வினும் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி எப்படியோ கட்டில் போட்டால் எடுக்க மாட்டாங்கன்ட்டு இன்றைக்கே வந்து லைட்டாக ஒட்டடை அடித்து நல்லா சுத்தமாக கூட்டி விட்டுடலான்னு நான் கூட்டிகிட்டு இருந்தேன். அந்த கேட்லலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர தூசி. கட்டுத்தரை முன்னாடியே இருக்கிறதுனால மாட்டுக்கெல்லாம் தீனி போட்டுட்டு அப்பப்போ கூட்டுறதுனால வெறும் மண் வந்து கேட்டில் அப்படியே அப்பி போய் கிடக்குது. சரின்ட்டு அதையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு சேர்லாம் பார்த்தீங்கன்னா உட்காரவே முடியாது. டெய்லியும் தொடச்சாலும் டெய்லியும் உட்காரவே முடியாத அளவுக்கு புழுதி அப்பி தான் இருக்குது. சரி ஓகே இன்னைக்கு அப்படியே நல்லா நீட்டாக பளிச்சுன்னு பண்ணி வச்சிருவோம்னு சொல்லிட்டு அதை பண்ணிட்டு வெளியில வாசல் பார்த்தீங்கன்னா கட்டுத்தரை மாதிரி தான் கிடக்குது. ஏன்னா வாசலையே வந்து கட்டுத்தரையை ஆக்கிட்டாங்க, வாசல் மாதிரியே இல்லை. ஓகே ஒரு அளவுக்கு அட்லீஸ்ட் கொஞ்சமாவது அந்த கட்டில் போடுற இடம் அளவுக்காவது கொஞ்சம் தொளிச்சு விட்டு வாசல் மாதிரி பண்ணிக்கலான்னு அந்த இடத்துல வந்து கொஞ்சம் நீட் பண்ணி விட்டேன். நல்லா கூட்டி விட்டுட்டு அந்த கார வாசலும் பார்த்தீங்கன்னா நல்லா வெயில்லையே தான் கூட்டி விட்டேன். கூட்ட கூட்ட வந்து எல்லாமே வேர்த்துச்சு. சரி எப்படி இருந்தாலும் தலைக்கோ தலையோட வந்து குளிச்சுதான் ஆகணுன்றதுனால சரி அந்த வாசலையும் கூட்டி விட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுக்கலான்ற பிளானு. இந்த பக்கம் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற வாசலை கூட்டி விட்டுட்டு அந்த பக்கம் கார வாசலை கூட்டிட்டு வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு காற்று அடிச்சது. அந்த வைக்கப்பில்லு அந்த தட்டில் இருந்த தோகை எல்லாமே வந்து வாசலில் விழுந்துருச்சு. சரி ஓகே இதை எப்படியே விட்டால் ஆகாதுன்னு சொல்லிட்டு நானும் தென்னை ஓலையை வந்து கிழிச்சு கிழிச்சு போட்டு வாசலில் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு விட்டுட்டா அந்த தென்னை ஓலையை தாண்டி இந்த தோகை குப்பையெல்லாம் வராது. சரி அந்த மாதிரி பண்ணிக்குவோம்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு தென்னை ஓலையை வந்துட்டு இப்படி ரெண்டா ரெண்டா வந்து அப்படியே பொளந்து எடுத்துட்டு வந்துட்டேன். அப்படியே மொத்தமாக சேர்த்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா வெயிட்டாகவும் இருக்கும். அப்படி நமக்கு வந்து போடவும் தேவையில்லை. அப்படி போட்டாலும் வந்து நடக்கிறதுக்கு வண்டி போகிறதுக்குலாம் இடைஞ்சலா இருக்குன்றதுனால இது அப்படியே ரெண்டாக கிழிச்சு விட்டு அரை மட்டை வந்து அந்த அளவில் போட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு விட்டுட்டேன். ஓலையை இழுத்துட்டு வாடான்னு சொன்னால் இழுத்துட்டு வரல. ஆனால் வந்து உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா. சரி ஓகே அட்லீஸ்ட் வீடியோவாவது எடுன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கொடுத்துட்டு நான் வந்து ஓலையை கிழிச்சேன். இது வந்து இந்த லாஸ்ட்டில் அந்த பிடிச்சி இழுத்தோன்னா ரெண்டு பக்கம் பிடிச்சி இழுத்தோன்னா அப்படியே வந்து ரெண்டாக பொளந்துட்டு வந்துடும். ஈஸியாக தான் இருக்கும். அது மாதிரி ஒரு நாலு மட்டையை வந்து நாலாக கிழிச்சு எடுத்துட்டு ஒரு எட்டு மட்டை கிடச்சிது. அதை எடுத்துக்கொண்டு அப்படியே நல்லா பெருசாகவே வந்து பாக்ஸ் மாதிரி போட்டு விட்டுட்டேன். ஒரு ரெண்டு கட்டில் போடுற அளவுக்கு.
இப்படி பார்த்தீங்களா சூப்பராக வந்துட்டு வாசல் மாதிரி பண்ணியாச்சு. அதாவது வாசலாக இருந்தது தான் வந்து கட்டுத்துற மாதிரி ஆயிருந்துச்சு. சரி ஓகே நம்ம வந்துட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு நீட்டாக சாணியெல்லாம் போட்டு தொளிச்சு விட்டோம்னா ஓரளவுக்கு வீட்டுக்கு முன்னாடி வந்துட்டு நிறைய புழுதி குப்பையெல்லாம் வராமல் இருக்கும். கட்டிலாம் போட்டு படுக்கிறதுக்கும் நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும்ன்ட்டு இந்த மாதிரி பண்ணேன். நல்லா மத்தியான நேரம் பன்னெண்டு மணி வெயிலுங்காட்டி சஸ்வின் வந்துட்டு அப்படியே இந்த வேப்ப மரத்து கடையில் கட்டில் போட்டு அங்கேயாவது போய் கொஞ்சம் நேரம் படுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே எடுத்துகிட்டு போய் படுத்துட்டு இருந்தான். அவனால வந்து வெயில் தாங்கவே முடியறதில்ல. எனக்கும் பார்த்தீங்கன்னா மொடக்குறிச்சி வரைக்கும் போகிற வேலை இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு இருந்தேன். சஸ்வின் வந்து அது வரைக்கும் படுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா அவனும் ரெடி ஆகிட்டு ரெண்டு பேரும் மொடக்குறிச்சி போயிட்டு எங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அத்தை வீட்டுக்கு போகணும் அத்தை வீட்டுக்கு போகணும்னு சொன்னான்ட்டு சரி ஓகே கௌரி வீட்டுக்கு போயிட்டு அப்படியே பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அங்கேயும் போனோம். அவன் போகிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூனைக்குட்டி நாய்க்குட்டி பூனை நாயின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் நிறைய இருக்குதுல்ல, அதை பார்க்கறதுக்காக தான் அவன் போகிறதே. போன உடனே அத்தை பூனை எங்கே பூனை எங்கன்னு கேட்டு அதை வந்து தேடி கண்டுபிடிச்சி தூக்கிட்டு வந்து மடி மேலே உட்கார வச்சு நீவிட்டு இருக்கிறான். அங்கேயே கௌரி பார்த்தீங்கன்னா நல்லா வெயிலுக்கு இந்த வாட்டர் மெலன்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு சஸ்வினுக்கு சாக்லேட்லாம் கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்துட்டோம். வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நைட்டு டேரெக்டாக சாணி தெளிச்சா அந்த மண்ணில் ஒட்டாதுன்றதுனால நல்லா தண்ணி வந்துட்டு நிறைய பிடிச்சி பிடிச்சி ஊற்றி விட்டுட்டோம். கொஞ்சம் அந்த மண்ணெல்லாம் அமர்ந்ததுக்கு அப்புறமா காலையில் சாணி தெளிச்சுக்கலான்ட்டு. அப்புறமா நைட்டே வந்துட்டு அரிசி உளுந்து வெந்தயம் எல்லாம் பக்கெட்டில் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அரிசி மாவு தீந்துருச்சு, காலையில் எடுத்து ஊற வைக்கலான்னு பார்த்தா அதுக்கு ஒரு சலுப்பா அப்படியே விட்டுறது. ரெண்டு மூணு நாள் வந்துட்டு மாவு இல்லாமல் நைட்டு சாப்பாட்டுக்கு என்னடா பண்ணுறதுன்ற மாதிரி புலம்பி புலம்பி எதையாவது பண்ணி வைக்கிறதா இருக்குது. அதனால கொஞ்சம் எடுத்து எடுத்து அளந்து போட்டு வச்சுட்டா காலையில் வந்து அப்படியே தண்ணியை பிடிச்சி வச்சிடலாம், அது பாட்டுக்கு ஊறிட்டு இருக்கும். அடுத்த நாள் வந்து மாவெல்லாம் அரைச்சிட்டு வந்தாச்சு. இது அடுத்த நாள் சாயந்தரமா முன்னாடி நாள் வந்து தண்ணி தெளிச்சு விட்டங்காட்டி அப்படியே மண்ணெல்லாம் லேசாக அமர்ந்துருந்துச்சு. சரி அப்படியே சாணியை கரைச்சி நல்லா தெளிச்சு விட்டுறலாம்னு சொல்லிட்டு மத்தியானத்துக்கு காலையிலேயே வந்துட்டு ஒரு மாட்டோட சாணி எடுத்து வச்சோம். அது பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற மாட்டு சாணி எல்லாத்தையும் எடுத்து போட்டு நல்லா கரைச்சி ஒரு ரெண்டு மூணு பக்கெட்டு நாலஞ்சு பக்கெட்டே இருக்கும். கரைச்சி கரைச்சி நல்லா தொளிச்சு விட்டு பார்த்தேன், அது பத்தலை. அதனால வந்துட்டு அப்படியே எல்லா பக்கம் நல்லா ஊற்றி விட்டாச்சு. இப்போ பார்க்குறதுக்கும் நீட்டாக இருந்துச்சு. அப்படியே வந்து டெய்லி தொளிச்சிட்டே இருந்தால் வாசல் வந்துட்டு சூப்பராக ஆயிரும். அதுக்கப்புறமா ஒரு வாழைப்பூ பொரியல் பண்ணலாம்னு சொல்லிட்டு பொரிச்சிட்டு வந்திருந்தேன். வாழைப்பூ குள்ள பார்த்தீங்கன்னா கருகருன்னு ஆயிருச்சு. சரி ஓகே நல்லா இருக்கிறத மட்டும் எடுத்துட்டு நம்ம இந்த பஜ்ஜி மாவு வேறு கொஞ்சம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை பிச்சு பிச்சு அப்படியே பஜ்ஜி போட்டாச்சு. பஜ்ஜி போட்டது போக மீதி வந்துட்டு இந்த வாழைப்பூ போட்டது போக மீதி வந்துட்டு வெங்காயத்தை அரிஞ்சு போட்டு அப்படியே வெங்காய பஜ்ஜியும் போட்டு எடுத்தாச்சு. இந்த வெயில் காலத்தில் வந்து பஜ்ஜி சாப்பிட்றது நமக்கு டேஞ்சர் தான், வயிறுக்கும் ஒத்து வராது தான். சரி ஓகே கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம், ரொம்ப நாள் ஆச்சு பஜ்ஜியும் செஞ்சுன்ட்டு போட்டோம். அப்படியே சாயந்தரமாக பார்த்தீங்கன்னா அந்த கரும்பு காட்டிலேயே வந்துட்டு கரும்பு வெட்டி தீ வச்சதுக்கு அப்புறமா நிறைய இடத்துல வந்து கரும்பு இல்லாமல் வெறும் காடாக இருக்கும், சொட்டை சொட்டையாக இருக்கும்.
கரும்பு இருக்கிற இடத்த விட்டுட்டு அந்த சொட்டை சொட்டையாக இருக்கிற இடத்துலயே வந்து கோடாரி வச்சு பறிச்சு கரணை வாங்கிட்டு வந்து அப்படியே ஊனி விட்டுறது, போட்டு விட்டுறலாம். போட்டு மண்ணை போட்டு மூடிட்டோம்னா மறுபடியும் தண்ணி கட்டும்போது எல்லா கரும்புக்கும் கொஞ்சம் ஈக்குவலாக அதுவும் தழைஞ்சு வந்துடும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பாதி காட்டில் தான் கரும்பு இருக்கும், பாதி காடு வந்துட்டு சும்மா எல்லா வேலையும் செஞ்சுட்டு உரம் போடுறது தண்ணி கட்டுறதுன்னு சொல்லிட்டு வெட்டி வேலை செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி ஸ்டார்டிங்லேயே வந்து அப்படியே வெட்டி வெட்டி கரணையோ இல்லை நாற்றோ நாற்று வாங்கி வைக்கலாம். ஆனால் நம்ம போட்டிருக்கிற நேரத்துக்கு வந்துட்டு நாற்று கிடைக்கணும், அதே ரகமாகவும் கிடைக்கணும். அதுவும் இல்லாமல் இது வெயில் காலமாக இருந்தங்காட்டி சரி நம்ம வந்து கரணையே போட்டு விட்டுறலாம்னு சொல்லிட்டு கரணையே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆளும் கிடைக்கலன்றதுனால நாங்களே மூணு பேரும் களத்தில் இறங்கி அப்படியே ஹஸ்பண்ட் வந்துட்டு அந்த கோடாரியை வச்சு அங்கங்கே எங்கெல்லாம் சொட்டை இருக்குதோ அங்கெல்லாம் பறிச்சு பறிச்சு விட்டுட்டு போவாங்க. நானும் சஷ்வினும் வந்துட்டு அப்படியே அந்த கரும்பை போட்டு மண்ணை போட்டு மூடி வச்சுட்டு வந்துடுவோம். பின்னாடியே வந்துட்டு தண்ணி எடுத்துட்டு கட்டிடுவாங்க. ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே விவசாய வேலைகள் எல்லாமே நல்லாவே செய்வாங்க. நான் வந்து காலேஜ்லாம் முடிச்சுட்டு கல்யாணம் முடிகிற வரைக்குமே வந்து காட்டுக்குள்ளே சும்மா போய் எட்டி பார்த்துட்டு வரதோட சரி, மற்றபடி வந்து எந்த வேலையும் செய்யறதில்லை, செஞ்சதில்லை. கல்யாணத்துக்கு அப்புறமா தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு இருக்கிறேன். அதுவும் வெயிலில் போகிறதுனாலே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். காட்டுக்கு போய் வேலை செய்யணுன்ற எண்ணம்லாம் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நிழலாக இருக்கணும்னு நினைப்பேன். ஏன்னா எல்லா பக்கமே நிழலாக இருக்க முடியாதுல்ல. எப்படியும் தென்னந்தோப்புக்குள்ள இது ஏதாவது வேலை செஞ்சால் வேணால் நிழலாக இருக்கும், மற்ற பக்கம்லாம் வந்து வெயிலே தான் கருகிட்டு இருக்கணும். சரி ஓகேன்னு சொல்லிட்டு நல்ல எக்ஸசைஸாகவும் இருக்கும், அப்படியே வந்து நமக்கு விட்டமின் டியும் கொஞ்சம் கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு போயாச்சு காட்டுக்குள்ளே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கரும்பு கூட எடுத்துகிட்டு போகலை, சும்மா கோடாரி எடுத்துகிட்டு போயிட்டாங்க அவங்க பாட்டுக்கு. நான் தான் வந்து கரும்பையும் சேர செவந்து எடுத்துகிட்டு போகிறதா இருந்துச்சு. என்னோட லைஃப் டைம்லேயே வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் தான் தலையில் வச்சிருப்பேன். தலையில் வச்சாலே அப்படியே வந்து முடியெல்லாம் கூசுற மாதிரி இருக்கும். சரி ஓகே பரவாயில்ல, தலைக்கும் வந்துட்டு ஒரு எக்ஸசைஸாக இருக்கட்டும், தலை மேலே கூடையை வச்சு சமைக்கணுன்றாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கூடையில் வந்துட்டு எடுத்துகிட்டு போயாச்சு. போயிட்டு ஹஸ்பண்ட் வந்துட்டு குழி பறிச்சுட்டே போனாங்க. நான் வந்து கரணையெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டே போனேன். சஷ்வின் நல்லா கூடையை தூக்கிட்டு போட முடியாதுன்றதுனால நான் வந்து போட்டே போனேன். சஷ்வின் வந்துட்டு பின்னாடியே மூடி விட்டுட்டு வந்தான். அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சு நீங்கள் வந்து மண்ணை தள்ளி மூடி விட்டுட்டு வாங்க, நான் கரணை போடுறேன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டு இருந்தான். கரணையெல்லாம் வந்து வெட்டி இந்த வெயில் காலம் காட்டி வெட்டின கரணை எல்லாமே வந்து சீக்கிரமாக காஞ்சு போயிடும், இல்லைன்னா வந்து புளிச்சு போயிரும்பாங்க. அதனால அது காயறதுக்குள்ளே வந்து மண்ணுக்குள்ளே போட்டு மூடி விட்டு தண்ணி கட்டிடணும், இல்லைன்னா வாங்கினது வேஸ்ட்டாக போயிடும்ன்றதுனால அவசர அவசரமாக போட்டுட்ருக்குறோம். அதுவும் இல்லாமல் ஒரே அடியாக வந்து பத்தாயிரம் கரணை ப பதினஞ்சாயிரம் கரணைன்னு சொல்லி வாங்குறதுக்கு அளவு தெரியாது. ஏன்னா காட்டுக்குள்ளே வந்து நடந்து போகும்போது தான் எங்கெங்கே சொட்டை இருக்குதுன்னு தெரியும். அது ஒரு ஒரு பாறை பார்த்துட்டே போகணும். போட போட தான் வந்துட்டு எவ்வளோ கரணை வேணுன்றது தெரியுன்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி சொல்லி வாங்கிக்கிறது.
இந்த காடும் வந்து குத்தகைக்கு ஓட்டுற காடு தான், வேற ஒருத்தவங்களோட காடு தான். அதனால இதுலேயும் ட்ரிப் போடலை, நடநீர் தான் கட்டிகிட்டு இருக்கிறோம். சரி ஓகேன்னு சொல்லிட்டு கட கரணை எல்லாம் போட்டு மண்ணு போட்டு மூடி விட்டதுக்கு அப்புறமா அடுத்த வயலுக்கு போனதுக்கப்புறம் முன்னாடி வயலுக்கு வந்து தண்ணி விட்டுறது, அந்த மாதிரியே போட்டுட்டு போயிட்டு இருந்தோம். ஏன்னா தண்ணியும் பாயறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வயலுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. இப்போ வந்து சஷ்வின் கரணை போட ஆரம்பிச்சிட்டான். நானும் ஒரு ரெண்டு மூணு கூட இருந்த கரணையும் தீர்ந்ததுக்கு அப்புறமா டிராக்டரில் கரணை இருக்குதுங்காட்டி அங்கே போயிட்டு அள்ளிட்டு வரதுக்குள்ளே சஷ்வின் வந்துட்டு போட்டு போட்டு போயிட்டான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானே மண்ணை தள்ளி விட்டு மூடிட்டு இருக்கிறேன். மண்ணும் பார்த்தீங்கன்னா நிறைய தள்ளி விட்டுறக்கூடாது, லேசாக வந்துட்டு அந்த கரும்பை மட்டும் மூடுற அளவுக்கு தள்ளி விட்டுட்டு மூடி வச்சுட்டு வந்துட்டோம்னா அவ்வளோதான். நானும் சரி சஷ்வினும் சரி ஒரு வேலை செய்யறதுக்கு முன்னாடியே வந்து ஹஸ்பண்ட் ஏ டு ஜெட்டு சொல்லுவாங்க. ஆனாலும் அவங்க சொல்கிறது வந்துட்டு எங்களுக்கு புரியாத மாதிரி தான் இருக்கும். திருப்பி திருப்பி தப்பு செஞ்சு திட்டு வாங்கிட்டே தான் செஞ்சுட்டு இருப்போம். சரி புதுசாக செய்கிறாங்க எப்படியோன்னு செய்யட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம்லாம் பண்ணிக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு வந்துட்டு எல்லாமே கரெக்டாக பண்ணணும், அவங்கள மாதிரியே பர்ஃபெக்டாக பண்ணணும். அது வரைக்கும் வந்து சொல்லிகிட்டே திட்டிகிட்டே தான் இருப்பாங்க. சரி ஓகே ஓரளவுக்கு தான் வந்து நம்மளால் வந்து அந்த பர்ஃபெக்ஷன்லாம் கொண்டு வர முடியும். அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷன்லாம் நமக்கு வரவே வராது எவ்வளோ நாள் ஆனாலும். அவங்க எதிர்பார்க்கறது மனசுக்குள்ளே நினைக்கிறது வந்துட்டு நம்ம அப்படியே வெளியில் அவுட்புட்டாக கொண்டு வரணும்னு நினைப்பாங்க. சத்தியமாக வந்துட்டு எங்கள் ரெண்டு பேர்த்தினாலே அது முடியவே முடியாது. அதுவும் நான்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கு அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட்டாக பண்ணிடுவேன். எந்த வேலை செஞ்சாலும் அதில் ஏதாவது வந்து அவங்க ஒரு சொதப்பல் கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் தப்பாக பண்ணுறமா கரெக்டாக பண்ணுறமானே கடைசி வரைக்கும் தெரியாமல் எதையாவது ஒன்று பண்ணிட்டு வந்துட வேண்டியது. என்னன்னா வந்து அவங்க ஒரு இடத்துக்கு காலில் போட்டு அப்படியே மண்ணை அமுத்தி விட்டுட்டு வான்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து என்ன பண்ணுவோம், எல்லா இடத்துக்கும் காலில் வச்சு வச்சு மிதிச்சுட்டே வருவோம். அவங்க வந்து அதை சொல்லியிருந்திருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிடும். எப்படியோ மூணு பேரும் சேர்ந்து ஒரு அஞ்சாறு வயல் போட்டுட்டு சஷ்வின் நானும் வந்துட்டு ஒரு ஆறரை ஆறே முக்காலுங்கும் போது டீ எல்லாம் குடிச்சிட்டு ஃபஸ்ட்டே போகிறப்பயே டீ வச்சு எடுத்துகிட்டு போயிட்டோம். டீ தண்ணி எல்லாம் அங்கேயே குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வரும்போது பார்த்தீங்கன்னா நல்லா இருட்டாயிருச்சு. ஹஸ்பண்ட் வந்துட்டு அந்த கரும்பு கரணை போட்ட வயலுக்கெல்லாம் தண்ணி கட்டிட்டு வரேன்ட்டு அங்கேயே இருந்துட்டாங்க. வந்துட்டு அவனுக்கு வீட்டுக்கு போடுற ட்ரெஸ் எல்லாமே அழுக்காக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவனோட ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்து வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சு காய வச்சுட்டு இருக்கிறான். நாங்களும் பார்த்தீங்கன்னா காட்டிலேருந்து வந்ததுக்கப்புறம் குளிச்சுட்டு சஷ்வின் வந்துட்டு வெளியில தான் படுப்பேன்னு சொல்லிட்டு இன்றைக்கும் காட்டிலலாம் எடுத்து வந்து போட்டுட்டான். போட்டுட்டு அப்புறமா பாத்திரம் கழுவுறது சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னியும் தோசையும் தான் எடுத்துகிட்டு வந்து வெளியில் உட்காந்து ஃப்ரீயாக சாப்பிட்டாச்சு.